பிரதமர் மோடி இந்திய ராணுவம், உள்துறை அமைச்சகம் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என மூவருக்கும் தனித்தனியாக சொன்ன விஷயம் இப்போது pakistan வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. பெகல்காம் தாக்குதல் தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் மற்றும் ராணுவம், கடற்படை, விமானப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோருடன் பிரதமர் மோடி நேற்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். எப்போது, எங்கு, எவ்வாறு தாக்குதல் நடத்துவது என்பதை பாதுகாப்பு படைகளே முடிவு செய்யலாம் என்றும் முப்படைகளும் சுதந்திரமாக செயல்படலாம் என்றும் இக்கூட்டத்தில் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பெகல்காம் பகுதியில் pakistan தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் pakistan ராணுவம் மற்றும் அந்நாட்டு உளவுத்துறை இருப்பது தெரியவந்துள்ளது. இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான், ராணுவ தளபதி உபேந்திர திவேதி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படை தளபதி அமீர் பிரீத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் டெல்லியில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தனர். பிரதமரின் இல்லத்தில் சுமார் தொன்னூறு நிமிடங்கள் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டது. அப்போது பெகல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பது குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது, தீவிரவாதத்தை வேரறுக்க வேண்டும், பெகல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும், எவ்வாறு தாக்குதல் நடத்துவது, எந்த இடங்களிலெல்லாம் தாக்குதல் நடத்த வேண்டும், எப்போது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதை பாதுகாப்பு படைகளே முடிவு செய்யலாம். இந்த விவகாரத்தில் முப்படைகளும் சுதந்திரமாக செயல்படலாம் என தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் டெல்லியில் நேற்று உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகன், எல்லை பாதுகாப்பு படை, அஸ்ஸாம் ரைபிள், தேசிய பாதுகாப்பு படை, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைவர்கள், இயக்குநர்கள் பங்கேற்றனர். பிரதமர் மோடி இந்திய ராணுவம் pakistan இல் உள்ளே இறங்கி பதிலடி கொடுக்கும் வேளையில் முழு கவனம் செலுத்த அஜித் தோவலிடம் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் போர் நடக்கும் நேரத்தில் இந்தியாவில் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது எனவும் நாட்டின் முழு சட்டம் ஒழுங்கை பார்க்க உள்துறை அமைச்சர் amitshah விடம் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். மேலும் ஏன் india pakistan மீது தாக்குதல் நடத்த காரணம் என்ன என கூறி உலக நாடுகள் ஆதரவை பெறவும் இந்தியாவின் பொருளாதாரம் பாதிக்காத வகையில் அனைத்து முடிவுகளும் எடுக்க ஜெய்சங்கருக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். இவை அனைத்தும் நடந்த பின்பு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை அழைத்து ஆலோசனை நடத்தி முழு வாருக்கு india தயாராக இருப்பதை விரிவாக விளக்கியிருக்கிறார் மோடி. மொத்தத்தில் india இந்த முறை கொடுக்கும் பதிலடி pakistan கனவிலும் நினைக்காத வகையில் இருக்கும் என்கின்றனர் விவரமறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.